வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Online trading அஞ்சு வருஷம் உழைக்கக்கூடிய வீட்டுக்கான தேவையான பொருள்களை வாங்கக்கூடியதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரும். அறுபது வருஷ வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருமானா, குடும்பங்கள் பார்க்காம பொண்ணு பையன் பார்க்காத கல்யாணம் நடக்கிறதுங்கிறது வந்து ஆரோக்கியமான விஷயம் இல்லை. முக்கியமாக ஃபஸ்ட் லுக்கிலெல்லாம் பிடிக்கணும்னு அர்த்தமே கிடையாது. பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
நீங்க அடிக்கடி கேடிவி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா, என்ன ஹாப்பியாக இருக்கீங்க? ஃபஸ்ட் கிளாஸா?
அதாவது ஏதாவது யோஜனையில் இருந்தால் ஏன் யோஜனையில் இருக்கீங்கன்னு கேட்குறீங்க, கொஞ்சம் சிரிச்சுட்டு இருக்கலாமேன்னு இருந்தால் ஏன் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு கேட்குறீங்க.
ஒரு அக்கறையில் கேட்குறதானம்மா இது?
ஆமாம் ஆமாம், அக்கறையில் தான் கேட்குறீங்க. என்ன விஷயம் அப்படின்னாக்க, Wedding & Beyond முடிஞ்சு ஒரு relaxed mood and twenty fifth year celebration அப்படிங்கிறது வந்து வந்தவங்க பேசுறது ஒரு விஷயம்.
success success
ஆனால் வராதவங்கெல்லாம் இப்போ ஃபோன் பண்ணி ஐயோ நாங்கள் அந்த ஈவெண்ட்டை மிஸ் பண்ணிட்டோம், நாங்கள் வீடியோ பார்க்கும்பொழுது அவ்வளோ கிராண்டாக இருக்குது, நாங்கள் அதை எப்படியோ மிஸ் பண்ணிட்டோம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
அதான் ரைட்,
அதாவது திருக்குறளில் சொல்லுவாங்க, கேட்காதவங்க கூட இந்த இதை நான் கேட்கலையே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி பேசணும் அப்படின்னுவாங்க.
ஓகே ஓகே,
நம்ம பார்க்காதவங்களும் ஐயோ நம்ம பார்க்கலையேன்னு வருத்தப்படுற அளவில் அந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்கோம்.
புது குரல் இது.
ஆமாம், புதுக்குறள், நம்ம புதுக்குறளில் சொல்கிறேன் அதை. அதனால ஒரு நல்ல நிறைவும் மகிழ்ச்சியும் இருக்குது இதில்.
சரி
ஆனால் எல்லாரும் திரும்ப திரும்ப ஆச்சரியமாக கேட்குறது என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் ட்ரிவனாக இருக்குது எல்லா விஷயமுமே. அதுவும் எஸ்பெஷலி இந்த மாதிரி சர்வீஸ் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரி கம்ப்ளீட்டாக ஆன்லைனுக்கு போயாச்சு.
சரி
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு நம்பர் சொன்னீங்க, ஒரு பத்தாயிரம் அலையன்ஸ் சீக்கர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொன்னீங்க.
சரி,
கிட்டத்தட்ட அதுக்கு வந்து ஒரு மேட்ச் பண்ணுற அளவில் இந்த மாதிரி ஒரு நம்பர்ஸ் வந்தாங்களே, எப்படி சாத்தியமாச்சு அந்த விஷயம் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே கேட்டாங்க.
ஏன் சாத்தியமாச்சுங்கிறதும் ஒரு கொஸ்டின் அது.
ஆமாம், எப்படி சாத்தியமாச்சு, ஏன் சாத்தியமாச்சு அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. அதுவும் இந்த காலச்சூழலில் அன்னைக்கு வந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்த்து நமக்கு ஒரு சின்ன பயம் என்ன இருந்ததுன்னா மழை வருமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் அதை தாண்டி மக்களுக்கு என்ன கமிட்மெண்ட் நிறைய இருந்ததுன்னா அன்னைக்கு ஓணம் ஃபெஸ்டிவல், அதை தவிர வந்து பெரிய முகூர்த்தம் அது பதினஞ்சாம் தேதி வந்து ரொம்ப பெரிய முகூர்த்தம், கடைசி அதாவது புரட்டாசிக்கு முன்னாடி முகூர்த்தம் அது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் வந்து அப்படியே அலையென வந்தாங்க அப்படிங்கிறது வந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்திது. சில பேர் வந்து பிரமிக்கவே மாட்டாங்க, எதுக்குமே ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் சில பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட பிரமிச்சு போய் நமக்கு வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணதாக இருக்கட்டும், நம்மளை வந்து கால் பண்ணி பேசினது, மெசேஜ் அனுப்பிச்சது, இதெல்லாம் நமக்கு பிரமிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். எல்லாத்துக்கும் மேலே முத்தாய்ப்பாக வந்து ஐயா சாலமன் பாப்பையா வந்து நமக்கு வந்து ஒரு பட்டத்தோட ஒரு இது அவரால் வர முடியல அப்படிங்கிறதே வந்து வாழ்த்து செய்தியை ராஜா சார் பாரதி மேடம்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.
வாழ்த்து செய்தி.
ஸோ இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி ஆன்லைன் யுகத்தில் நாம் ஆஃப்லைனை இப்படி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஆன்லைனில் நம்ம இல்லை அப்படிங்கிறது கிடையாது, ஆன்லைனில் இருந்துகிட்டே ஆஃப்லைனை நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம். ஹைப்ரிட் மெத்தடுங்கிறது எந்த காலத்தில் எல்லாரும் பேசுகிறாங்க, நம்ம எத்தனையோ காலமாக அதை பண்ணிகிட்ருக்கோம். அந்த நீடு வந்து எப்படி இருக்குது, எப்படி உங்களால் அதை சஸ்டெயின்டாக இவ்வளோ பெரிய கல்யாண மாலையில் வந்து எப்படி இதை மாதிரி பண்ண முடியுது, matrimony க்கு இப்படி எப்படி வராங்க மக்கள், ஒரு இடத்த நோக்கி பேரண்ட்ஸ் வந்து அப்படி எப்படி வராங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு உங்களோட பதில் என்ன?
ஆன்லைன் ட்ரேடிங் அஞ்சு வருஷம் உழைக்கக்கூடிய வீட்டுக்கான தேவையான பொருள்களை வாங்கக்கூடியதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரும். அறுபது வருஷ வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருமானா வராதுங்கிறது தீர்மானமான விஷயம். மனுஷாலை பார்க்காத இல்லை வெறும் பிம்பத்தை பார்த்து கல்யாணம் பண்ண முடியும்னா அது எப்போவுமே பண்ணியிருக்கலாமே. அது வந்து அன்வொர்க்கபிள் மாடல் அது. அதாவது ஆன்லைனுங்கிறது வந்து இன்ஃபர்மேஷன் எடுக்கலாம், நம்ம நமக்கு பொருத்தமான வரன்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்ஃபர்மேஷன் ஒண்டி கொடுக்கும் அது. பட் ஆஃப்லைன், அதாவது ஃபேமிலி ஃபேமிலி மீட் பண்ணுறது, பையன் பொண்ணும் மீட் பண்ணுறது, அதே பையனும் பொண்ணும் வந்து தொடர்ந்து இவ்வளோ நாள் பேசுறது, இதெல்லாம் நடக்காமல் ஒரு கல்யாணங்கள் ஆறுதுங்கிறத வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஆக்சுவலாக எவ்வளோ பேர் எங்கே சொன்னாலும் இல்லை நாங்கள் ஆன்லைன்லேயே இவ்வளோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு யாராவது சொல்லிகிட்டு இருந்தால் கூட அதெல்லாம் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விஷயமே தவிர குடும்பங்கள் பார்க்காம பொண்ணு பையன் பார்க்காத கல்யாணம் நட நடக்கிறதுங்கிறது வந்து ஆரோக்கியமான விஷயம் இல்லை. முக்கியமாக ஏன்னா முக்கிய ஆரோக்கியங்கிறது என்னென்னா நமக்கு பொருத்தமான ஃபேமிலியாக முதல்ல அதுதான் வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்.
ம்
அது அது வசதியில் இருக்கலாம், குணத்தில் இருக்கலாம், இல்லைன்னா வந்து படிப்பில் இருக்கலாம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் கம்பேட்டபிலிட்டி பிட்வீன் பேரண்ட்ஸ், அதுக்கு கம்பேட்டபிலிட்டி, சம்பந்திகளுக்கு நடுவில் புரிதல், இதெல்லாம் ரொம்ப அவசியமாக வேண்டியிருக்கு இந்த காலத்தில்.
ம்
முன்னெல்லாம் அது மாதிரி இருக்காது. என்ன ரொம்பவும் பணக்காரங்க, ஆனால் எந்த விதமான பொது நாலேஜும் இல்லாத அவங்க இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அது மாதிரி இல்லை. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பிடிக்கணும், நீங்கள் பேசுகிற விஷயம் எனக்கு பிடிக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சம்பந்தம் வந்து ஈஸாகும். அதுக்கப்புறம் பையனும் பொண்ணும் அவங்களுக்கு வந்து பார்வையில் பிடிக்கணும், அவங்க நினைக்கிற மாதிரி இருக்கணும், அந்த அறிவு வந்து ஈர்க்கணும். நிறைய பேர் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, அந்த பார்த்த உடனே ஃபஸ்ட் லுக்கில் ஒன்றும் இதாகலைன்னு சொல்லிட்டு என்ன லவ்வாக பண்ண போகிறாங்க. அவங்க பண்ணுறது வந்து அரேஞ்சு மேரேஜ். ஃபஸ்ட் லுக்கிலெல்லாம் பிடிக்கணும்னு அர்த்தமே கிடையாது. பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
<laughs> நீங்க அடிக்கடி கேடிவி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்க்கணும். அதை தவிர அழகு ஒரு பெரிய சாதனம் இல்லை. அழகு வந்து ஒரு தேவையை தவிர அழகு இல்லாத மிகப்பெரிய அறிவு வந்து ஈர்க்கப்படும், அந்த சொற்கள் ஈர்க்கப்படும், அந்த சொற்கள் விரும்பப்படும்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் அது கல்யாணமாக மேட்ச் ஆகும். ஸோ பர்சனலாக மீட் பண்ணுறது எந்த நாட்டில் இருந்தாலும் ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு வீடியோ கால்லையாவது பார்த்து பேசுறது. எதுக்காக முக்கியமாக பர்சனல் மீட்டுன்னு சொன்னால், எவ்வளோ ஃபோக்கஸ்டாக அந்த சப்ஜெக்டுக்குள்ளே அந்த பையனும் அந்த பெண்ணும் இருக்கிறா, அதை வந்து புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சிக்காமல் வந்து உட்கார்ந்த உடனே அந்த பெண்ணு பேச ஆரம்பிக்கும் போது இவர் வந்து மெஸ் ஃபோனை பார்த்துட்டு இருந்தாருன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சின்ன அந்த விலகல் ஏற்படும்.
கரெக்டாக ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறது
சரி ரைட், இந்த பையன் போகணுமா வேண்டாமாங்கிற யோசனை வந்துடும். ஸோ கான்சன்ட்ரேஷன், உனக்கு என்ன பிடிக்குமா, எனக்கு ஒன்று பிடிக்குமா, இதை வந்து உட்காந்து பேசும்போது அந்த அந்த நீட்னஸ் வருது. அதே மீறி சில இடங்களில் பர்சனலாக மீட் பண்ணுறாங்க, ஃபேமிலிஸ் பார்க்குறாங்க, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒத்து வரல. ஸோ அப்படியே அதை வந்து ரிட்ரைவ் பண்ணுறதுக்கும் அங்கே சான்சஸ் இருக்குது. So every meeting need not turn to be a marriage. அங்கே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி மீட் நம்ம வந்து சிஸ்டத்தில் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்கோம். அதை அது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. வேறு
நமக்கே வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்க, இது எல்லாமே நம்முடைய யூகத்தின் அடிப்படையில் நம்ம சொல்கிற விஷயம். நாம் இத்தனை பேரை நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கோம், இவ்வளோ பேருக்கு நம்ம இன்விடேஷன் கொடுத்துருக்கோம், இவ்வளோ பேர் வரத்துக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தான் நம்ம சொல்கிற முடியுமே தவிர எக்ஸாக்டாக இவ்வளோ பேர் வருவாங்க இதுக்கான ஹாலை ரெடி பண்ணுறோன்னு. ஆனால் அந்த ஒரு இடத்துக்குன்னு ஒரு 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 தன்மை இருக்குது. அது என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த இடத்துக்கு என்ன த அந்த எவ்வளோ பேர் தாங்குமோ அது வந்து அது வரவழைச்சிடுறது. அதுதான் எனக்கு எப்போதுமே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு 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 மீட்டுக்கு ஒரு இடத்த எடுத்து எடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். முதலியார் பிள்ளை மீட்டுனா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கெப்பாசிட்டிக்கு ஹால் வேணும், நாயுடு மீட்டா ஆயிரம் பேர் கெப்பாசிட்டிக்கு வேணும், வன்னியர் மீட்டா இல்லை வந்து ஒரு எழுநூறு பேர் கெப்பா அப்படின்னு நம்ம ஒரு இமேஜினேஷன் பண்ணுறோம். அத்தனை இமேஜினேஷனும் நைன்டி பர்சன்ட் மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா?
ஆச்சு
அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம கவுன்சிலர்ஸ் போட்டு அவங்கள வந்து வரவங்க எல்லாரும் வெயிட் பண்ணாமல் அட்ரஸ் பண்ணணும்னு நம்ம பார்க்குறோம். பார்த்தா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட வெயிட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படல.
தேவையில்லை
அந்த மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லாமே போச்சு. இது எல்லாத்தையும் விட பிராண்ட் நம்மளோட அசோசியேட் பண்ணதுமே, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா சிட்டி யூனியன் பேங்க், அவங்க மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு. ஸ்ரீராம் சிட்ஸ் இந்த தடவை வந்து ஒரு பெரிய லெவலில் நம்மளோட இணைஞ்சாங்க. நான் எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்ததுன்னா, ஸ்ரீராம் சிட்ஸுக்கு ஃபார்மும் அங்கே போய் ஃபில்அப் பண்ணாங்க அவங்க கவுண்டரில், நம்ம ஃபார்மையும் அங்கே போய் பண்ணாங்க. அதுலேருந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, ரெண்டுத்துக்கும் அந்த கிளைண்ட் ஒன்று தான் அப்படிங்கிறது அதில் எனக்கு நல்லாவே தெளிவாக புரிஞ்சுது அந்த இடத்துல. அதே மாதிரி விஎஸ்டி மோட்டார்ஸ் வந்து நல்ல அந்த டிஃபெண்டர் அந்த மாதிரி காரை கொண்டு வச்சாங்க. என்ன அவங்களோட எண்ணம் அப்படின்னா, Kalyanamalai மோகனோட எக்ஸ்க்ளூசிவ் matrimony எங்கே இருக்கோ அங்கே வச்சா அந்த ப்ரொஃபைல் தான் தனக்கான பையர்ஸ் அப்படின்னு அவங்க யோசிச்சு பண்ணினது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த விஷயம். அந்த இடம் பாண்டிச்சேரி டூரிசம் பெரிய லெவலில் வந்தாங்க. நம்மளோட போத்தீஸ் இருக்கவே இருக்குது, நம்மளோட எப்பவும் ட்ராவல் பண்ணுறாங்க, நம்மளோட எப்போவுமே ட்ராவல் பண்ணுறவங்க.
நேச்சுரல்ஸ்.
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல் இந்த தடவை வந்து ரொம்ப ஆசைப்பட்டு அவங்க எல்லா ப்ராடக்ட்டையும் கொண்டு டிஸ்பிளே பண்ணி ரொம்ப நல்லா பளிச்சுன்னு அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல் வந்து நல்லா பண்ணாங்க. என்ஏசி நம்மளோட எப்போவுமே ட்ராவல் பண்ணுறவங்க. முருகன் டிராவல்ஸ், அகர்வால், அகர்வாலுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு. என்ன விஷயம்னா, இப்போ நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதே கண்ணாடி போட்டதெல்லாம் ஒரு பொருட்டாவே இல்லை. சரி, இந்த பொண்ணு புத்திசாலி, பாகிராஜ் பண்ண மாதிரி க கண்ணாடி போட்டால் புத்திசாலி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு அதான் ஒரு இமேஜினேஷன் இருக்கும்.
அப்படின்னு ஒரு
அது அப்புறம் கஷ்டப்பட வேண்டியிருக்கு அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம. ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படிலாம் கிடையாது இல்லை, அவங்களுக்கு வந்து அந்த ஒரு லுக் is very important. அப்போ வந்து அந்த லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கோ அதுக்கோ இதுக்கோ அது வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் நம்மளோடது.
லேசஸ்
அதே மாதிரி ஏலகிரியில் தங்கக்கோட்டைன்னு இருக்குது. அந்த தங்கக்கோட்டை வந்து ரொம்ப ஒரு டெஸ்டினேஷன் வெட்டிங்க்கான ரொம்ப நல்ல இடம். முக்கியமாக அந்த வாராகி லக்ஷ்மி சில்க்ஸ் அப்படிங்கிறது அவர் மிஸ்டர் கோபி அவர் வந்து போட்டு ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்னா இங்கே பிராண்டுக்காக தான் நம்ம இடம் கொடுக்குறோம்னு சொல்லுவோம். ஆனால் பிராண்டோட சேர்ந்து சேல்ஸும் ஆச்சுன்னா இன்னும் சந்தோஷம் தானே எல்லாருக்கும். அந்த மாதிரி அங்கே அவங்களுக்கு சேல்ஸ் நல்லா ஆச்சு போல இருக்குது, அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி. அந்த மாதிரி ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் இது வந்து நம்மளோட த்ரீ சிக்ஸ்டி பார்ட்னராக இணைஞ்சிருக்காங்க, ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் பண்ணுறது
ஸோ இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே நம்மளோட அசோசியேட் ஆகிக்கக்கூடிய, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஆன்லைன் ப்ரெசன்ஸ் இல்லையான்னு, எல்லாருக்கும் ஆன்லைன் ப்ரெசன்ஸ் பெருசாக தான் இருக்குது. அதான் அதை தாண்டி மக்கள் நேர பார்த்தா அந்த வைப்ஸ் வேறு தான், அவங்களுடைய நம்பகத்தன்மை வேறு தான் நினைக்கிறாங்க.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக
அப்போ ப்ராடக்டை அப்படி யோசிக்கும் பொழுது வரம் தேடுறவங்களுக்கு கட்டாயமாக அது தேவைதான்.
ஆ
ஓவராலாக வந்து we should thank all our supporters. ஏன்னா பிராண்ட்ஸாக சப்போர்ட் பண்ணவங்க, வரன் தேடி வந்தவங்க, இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ரெண்டு நாள் நிகழ்ச்சிக்கும் ஆடியன்ஸாக வந்த பப்ளிக்கு ஒரு இருபத்தி ஐந்து பிராண்ட் ஓனர்ஸ் சேர்ந்து குத்து விளக்கேற்றி அந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தது.
கிராண்ட் காலா அது.
ஆமாம், அதை தவிர வந்து முக்கியமான விஷயமா நம்ம சொல்ல வேண்டியது வந்து பெரிய அச்சீவர்ஸ் வந்து சுஜித் தலைமையில் அந்த பேசினது வெற்றியின் கதை கேளுன்னு பேசினாங்க. அதில் வந்து அந்த கே பி ராமசுவாமி சார் அவரோட கதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆச்சரியமா
இன்னைக்கெல்லாம் வந்து இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து அப்படிலாம் சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை பெருசா இல்லை. ஆனா அப்படி சாதிச்சிருக்கார். வெறும் ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இல்லாம வந்தவர் வந்து இன்னைக்கு எத்தனையோ அதாவது Coimbatore இன் டாப் பணக்காரர்ல ஒருத்தரா இருக்கார்.
அவரோட சமூக அக்கறை தான் இல்லை.
அதுல அதை பத்தி நம்ம சின்ன திரையில காணட்டும் அவங்க. அதே மாதிரி சுதா ராமன் ஐஎஃப்எஸ் அவர்கள், அப்புறம் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் திரு முரளி அவர்கள், அதே மாதிரி எல்லாரையும் எல்லாருக்கும் பிடித்த டாக்டர் பால் மாணிக்கம் அவர் அவர் வராருன உடனே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருத்தா, ஓ அவர் வராரா அப்படின்னு. அந்த மாதிரி அந்த ஈவெண்ட்டு அன்னைக்கு ஈவினிங் நடந்த பாரதி பாஸ்கர் தலைமையில் நடந்த பட்டிமன்றம், அது ஒரு எளிமையான தலைப்பு தான். புத்திசாலி வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறது தான் குடும்பத்துல.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் சில குடும்பங்களில் இவங்க, சில குடும்பங்களில் அவங்க, அப்படி தான் வச்சுக்கலாம்.
இருந்துட்டு போட்டோம் இருந்துட்டு போட்டோம் தீர்ப்பு அப்படி சொல்ல முடியாது, தீர்மானமா சொல்லணும் ஒரு தீர்ப்பை. என்ன அது ஓகே, நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா அப்புறம் எப்படி பார்ப்பாங்க மக்கள்? ஏன்னா அது வந்து தீபாவளி பட்டிமன்றமா வருது. அது ரொம்ப நல்லா பண்ணாங்க அந்த ஆறு பேச்சாளர்களும், ரொம்ப சிறப்பாக கலகலப்பா ரொம்ப ஜாலியா நல்லா போச்சு. அதே மாதிரி அடுத்த நாள் நடந்த பேச்சரங்கம் அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து சுப்ரீம் கோர்ட் நீதியரசர் ராமசுப்ரமணியம் அவர்கள் அவர் பேசினது வந்து மிகப்பெரிய உயரத்தை தொட்டது. வாழ்வாங்கு வாழன்னு ஒரு ஆசீர்வாதமா ஒரு வாழ்த்தா நமக்கு அவர் பேசினாரு. மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள், முனைவர் கு ஞானசம்பந்தம் அவர்கள் அமக்கலப்படுத்திட்டார் அவர்.
அடிச்சு அவங்கள பொறுத்தாரு.
அதே மாதிரி ராஜா பாரதி ரெண்டு பேரும் எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகச்சிறப்பானதொரு பேச்சரங்கமே கிடையாது.
The quality will always make people sustainable, uh, the program sustainable and enrich இதெல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம எப்போதும் அதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், இருபத்தி ஐந்தாவது ஆண்டுங்கிறதே நம்முடைய பொறுப்பும் கூடுறது இல்லையா? ஏன்னா அந்த அடுத்த ப்ரோக்ராம் யூஎஸ்ல இருக்கு இல்லையா? அந்த யூஎஸ் ஆர்கனைசர்ஸ் வந்து ஏதோ ஒரு ஃபார் சம் ரீசன் எனக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க ஒருத்தரா. அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்த வீடியோ பார்த்து மிரண்டு போயிருக்கோம் மேடம், இதுக்கு ஈக்குவலாக நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னு. அவங்க கவலைப்படுறது ஒரு விஷயம். ஆனால் நமக்கு என்ன பொறுப்பு இருக்குது அப்படின்னா, இதை நம்ம ரீட்டைன் பண்ணணுமே, சஸ்டெயின் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய பொறுப்பாக இருக்குது. அதனால் தொடர்ந்து மக்களினுடைய ஆதரவுக்கும், நம்மளுடைய ஸ்பான்சர்ஸ் அவர்களோட ஆதரவுக்கும், வரன் தேடுறவங்களுடைய ஆதரவுக்கும், எல்லாத்துக்கும் மேலே சன் டிவி விஷன் டைம் அவர்களுடைய ஆதரவுக்கு, இது எல்லாவற்றிற்கும் மேலாக தொடர்ந்து இறைவன் நம்மில் காட்டும் கருணைக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் இது. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.